வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது விக்னேஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். பாஜக எம்பிக்களை தாக்கியதாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி மீது வழக்கு பதிவு. பாஜக எம்பி அனுராக் தாக்கூர், பன்சூரி ஸ்வராஜ் ஆகியோர் அளித்த புகாரின் பேரில் பார்லிமெண்ட் ஸ்ட்ரீட் போலீசார் நடவடிக்கை. அம்பேத்கர் விவகாரத்தில் அமித்ஷா ராஜினாமா செய்ய வேண்டும். மீண்டும் ஒரு திசை திருப்பும் முயற்சியை பாஜக அரங்கேற்றியதாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி குற்றச்சாட்டு. மேட்டூர் அனல்மின் நிலையத்தில் பங்கர் சரிந்து விழுந்த விபத்தில் சிக்கி ஒப்பந்த தொழிலாளர்கள் இரண்டு பேர் பலி. படுகாயமடைந்த தொழிலாளர்கள் மேட்டூர் அரசு தலைமை மருத்துவமனையில் அனுமதி. தமிழக அரசின் சத்துணவு திட்டத்தில் எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழு காலி பணியிடங்களை நிரப்ப அனுமதி. பனிரண்டு மாதம் திருப்திகரமாக பணி செய்யும் தகுதியான பணியாளர்களுக்கு சிறப்பு காலமுறை ஊதியம் வழங்கப்படும் என அறிவிப்பு. சென்னை திரைப்பட விழாவில் சிறந்த திரைப்படம், சிறந்த நடிகை, சிறந்த இசையமைப்பாளர் பிரிவுகளில் விருதை வென்றது அமரன். மகாராஜா படத்தில் நடித்த விஜய் சேதுபதிக்கு சிறந்த நடிகருக்கான விருது அறிவிப்பு. உதகை ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் கொடநாடு வழக்கு இன்று விசாரணை. இன்டர்போல் போலீசாரின் புலன் விசாரணை குறித்த விவரங்களை அளிக்க வாய்ப்பு. நெல்லையில் கொட்டப்பட்ட மருத்துவ கழிவுகளை மூன்று நாட்களுக்குள் கேரள அரசே அகற்ற வேண்டும். தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயம் உத்தரவு. கர்நாடக சட்டப்பேரவை வளாகத்தில் பாஜக தலைவர் சி டி ரவி மீது தாக்குதல் முயற்சி. காங்கிரஸைச் சேர்ந்த பெண் அமைச்சரின் ஆதரவாளர்கள் பாஜக தலைவர் சி டி ரவியை தாக்க முயற்சித்ததால் பரபரப்பு. வெஸ்ட் இண்டீஸ் மகளிர் அணிக்கு எதிரான கடைசி போட்டியில் இந்திய அணி அபார வெற்றி. டி டுவெண்டி தொடரையும் கைப்பற்றி அசத்தல். இனி விரிவான செய்திகள். மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தில் இரண்டு கோடியாவது பயனாளிக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் மருந்து பெட்டகம் வழங்கி நலம் விசாரித்தார். மருத்துவமனைகளை நாடிச் செல்லவோ வீட்டிற்கு மருத்துவர்களை வரவழைக்கவோ வசதியில்லாத எண்ணற்றோருக்கு வீடு தேடி சென்று பிசியோதெரபி அளித்து வாழ்வில் ஒளியேற்றும் சாதனையை சத்தமின்றி படைத்து வரும் இத்திட்டத்தின் வெற்றிக்கு காரணமான பதினான்காயிரம் மருத்துவ பணியாளர்களுக்கு நன்றி தெரிவித்துள்ளார். ஈரோட்டில் நடைபெற்ற மருந்து பெட்டகம் வழங்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்ற பின் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் மா சுப்பிரமணியன், தமிழகத்தில் ஐந்து கோடிக்கு மேல் மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தில் பயன்பெற்று உள்ளார்கள் என்றார். ஈரோட்டில் விசைத்தறி கூடத்தில் முதல்வர் ஸ்டாலின் ஆய்வு மேற்கொண்டு விசைத்தறி தொழிலாளர்களிடம் கோரிக்கைகளை கேட்டறிந்தார். அப்போது இரு மாதங்கள் மின் கணக்கீட்டு முறைக்கு மாற்றாக மாதம் ஒருமுறை மின் பயன்பாடு குறித்து கணக்கீடு செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். இதனை நடைமுறைப்படுத்துவது தொடர்பாக பரிசீலனையில் இருப்பதாக முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்தார். விசைத்தறி தொழிலாளர்கள் மற்றும் அப்பகுதி மக்கள் முதல்வர் ஸ்டாலினுடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர்.
மேட்டூர் அனல்மின் நிலையத்தில் ஏற்பட்ட பங்கர் விபத்தில் இரண்டு ஒப்பந்த தொழிலாளர்கள் பரிதாபமாக உயிரிழந்தனர். அனல்மின் நிலையத்தில் நிலக்கரி பங்கர் திடீரென சரிந்து விழுந்து விபத்து ஏற்பட்டது. ஏழு பேர் இந்த விபத்தில் சிக்கினர். உடனடியாக அவர்களில் ஐந்து பேரை மீட்டு தீயணைப்புத் துறையினர் மருத்துவமனையில் அனுமதித்தனர். ஒப்பந்த தொழிலாளர்களான வெங்கடேஷ் மற்றும் பழனிசாமி நிலக்கரி துகள்களுக்கு அடியில் சிக்கி பரிதாபமாக உயிரிழந்தனர். நீண்ட போராட்டத்திற்கு பிறகு இருவரது உடலும் நிலக்கரி குவியலுக்குள் இருந்து மீட்கப்பட்டது. மேட்டூர் அனல்மின் நிலைய விபத்தில் காயமடைந்தவர்களுக்கு உரிய சிகிச்சை அளிக்க வேண்டும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அனல்மின் நிலைய விபத்தில் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளோருக்கு உரிய சிகிச்சை அளிக்க வேண்டும். விபத்தில் பாதிக்கப்பட்ட அனைவரும் விரைவில் பூரண உடல் நலம் பெற்று வீடு திரும்ப எல்லாமல்ல இறைவனை வேண்டுகிறேன் எனவும் குறிப்பிட்டுள்ளார். தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டையில் பிரசவத்தின் போது தாய் சேய் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. துவரங்குறிச்சியைச் சேர்ந்த சந்தியா பிரசவத்திற்காக பட்டுக்கோட்டையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இவருக்கு குழந்தை இறந்து பிறந்ததாகவும் மேல் சிகிச்சைக்காக சந்தியாவை தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றபோது அவர் உயிரிழந்ததாகவும் தெரிகிறது. இதனால் ஆத்திரமடைந்த உறவினர்கள் மருத்துவமனையை அடித்து உடைத்து சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. வேலூர் மாவட்டம் கேவிக்குப்பம் அருகே சிறுத்தை நடமாட்டம் இருப்பதாக கூறப்படும் நிலையில் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு பொதுமக்களுக்கு வனத்துறை அறிவுறுத்தியுள்ளது. வீரிசெட்டிப்பள்ளி என்ற இடத்தில் வீட்டருகே இருந்த இரண்டு கோழிகளை சிறுத்தை தூக்கிச் சென்றதாக அப்பகுதி மக்கள் அச்சம் தெரிவித்துள்ளனர். இதனால் கோழியை சிறுத்தை தூக்கிச் சென்றதாக சொல்லப்படும் வீட்டருகே வனத்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் பொதுமக்கள் தேவையின்றி தனியாக வனப்பகுதிக்கு செல்ல வேண்டாம் என்றும் வனப்பகுதியை ஒட்டியுள்ள மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றும் வனத்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர். டாட்டூ சென்டரில் நாக்கை பிளவுபடுத்திய சம்பவம் எதிரொலியாக திருச்சியில் டாட்டூ சென்டர்களை கணக்கெடுக்கும் பணிகள் தீவிரமாக்கப்பட்டுள்ளது. திருச்சியில் டாட்டூ வரையும் கடை நடத்திய ஹரிகரன் மருத்துவ விதிமுறைகளை மீறி சட்டவிரோதமாக நாக்கை பிளவுபடுத்தி டாட்டூ வரைந்த விவகாரம் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த திருச்சி போலீசார் ஹரிகரனையும் அவரது நண்பர் ஜெயராமனையும் கைது செய்து விசாரித்து வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக திருச்சி மாநகராட்சி நிர்வாகம் மற்றும் சுகாதாரத்துறை டாட்டூ சென்டர்களை கணக்கெடுக்கும் பணிகளை தொடங்கியுள்ளது. உயர்கல்வி அமைப்பினை அமைக்க மாநில அரசுக்கு அதிகாரம் உரிமை உள்ளது என்றும் வேந்தர் பொறுப்பை பயன்படுத்தி பல்கலைக்கழக சட்டப்படி அரசு எடுக்கும் நடவடிக்கையை முடக்குவது ஏற்புடையது அல்ல எனவும் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் கூறியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மாணவர்கள் நலன் கருதி மாநில ஆளுநர் பல்கலைக்கழக சட்டத்திற்கு உட்பட்டு அமைக்கப்பட்ட தேடுதல் குழுவிற்கு ஒப்புதல் அளித்திடுவதே அவர் வகிக்கும் பதவிக்கு அழகு என கூறியுள்ளார். திருப்பூரில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் முன்னூற்று பத்து கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டப்பணிகளை தொடங்கி வைத்து நிறைவடைந்த திட்டங்களை திறந்து வைத்தார். திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற விழாவில் ஊரக வளர்ச்சித்துறை, மாநகராட்சி, நகராட்சிகள் சார்பில் இருநூற்றி ஐம்பது கோடியே நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான பத்தொன்பது புதிய திட்டப்பணிகளை தொடங்கி வைத்தார். அதேபோல ஐம்பத்தோரு கோடியே முப்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் முப்பத்தி எட்டு முடிவுற்ற திட்டப்பணிகளையும் திறந்து வைத்தார். விழாவில் பேசிய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், திராவிட மாடல் அரசு மக்களுக்கான, பெண்களுக்கான அரசாக செயல்படுகிறது என நெகிழ்ந்தார்.
சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை எம்ஜிஆர் சத்துணவு திட்டத்தில் எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழு சமையல் உதவியாளர் காலி பணியிடங்களை தொகுப்பூதியத்தின் அடிப்படையில் நிரப்ப தமிழக அரசு அனுமதி வழங்கியுள்ளது. எம்ஜிஆர் சத்துணவு திட்டத்தில் நிரப்பப்படும் எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழு சமையல் உதவியாளர்கள் மாதம் மூன்றாயிரம் ரூபாய் வீதம் தொகுப்பூதியம் வழங்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இவர்களில் பனிரண்டு மாதங்கள் திருப்திகரமாக பணியினை முடிக்கும் தகுதியான பணியாளர்களுக்கு சிறப்பு காலமுறை ஊதியமாக அடுத்து மூன்றாயிரம் முதல் ஒன்பதாயிரம் வரை வழங்க வேண்டும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் சாலைகளில் சுற்றித் திரியும் மாடுகளை கட்டுப்படுத்துவது குறித்து விளக்கமளிக்க தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மாடுகள் கட்டுப்பாடு இன்றி சுற்றித் திரிவதால் அதிகமான விபத்து ஏற்படுவதாக தொடரப்பட்ட வழக்கில் தமிழகம் முழுவதும் சாலைகளில் சுற்றித் திரியும் மாடுகளை கட்டுப்படுத்துவது குறித்து கால்நடைத்துறை செயலாளர், வருவாய் நிர்வாக ஆணையர் ஆகியோர் விளக்கமளிக்க உத்தரவிட்டு வழக்கு விசாரணையை மூன்று வாரத்திற்கு நீதிபதிகள் தள்ளி வைத்தனர். நெல்லை மாவட்டத்தில் மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்ட விவகாரம் தொடர்பாக இரண்டு பேரை போலீசார் கைது செய்தனர். இந்த விவகாரம் தொடர்பாக சுத்தமல்லி பகுதியைச் சேர்ந்த மனோகரன் மற்றும் மாயாண்டி ஆகிய இருவரை போலீசார் கைது செய்தனர். மனோகரன் கேரளாவில் இருந்து மருத்துவ கழிவுகளை கொண்டுவர ஏஜென்ட்டாக செயல்பட்டதும், மாயாண்டி குப்பைகள் கொட்டுவதற்கான இடங்களை தேர்வு செய்து கொடுத்ததும் போலீசார் விசாரணையில் தெரியவந்துள்ளது. கிறிஸ்துமஸ் மற்றும் வார விடுமுறை நாட்களை முன்னிட்டு சென்னை கிளாம்பாக்கத்தில் இருந்து திருவண்ணாமலை, திருச்சி, கும்பகோணம், மதுரை, திருநெல்வேலி, நாகர்கோவில், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு, திருப்பூர் ஆகிய இடங்களுக்கு இன்று முன்னூற்று இருபத்தைந்து பேருந்துகளும் நாளை இருநூற்று எண்பது பேருந்துகளும் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதேபோல கோயம்பேடு மற்றும் மாதவரத்தில் இருந்து கூடுதலாக நூற்று ஒரு பேருந்துகளை இயக்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அரசு விரைவு போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு உதகையில் உள்ள ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு வரவுள்ளது. வழக்கின் முக்கிய குற்றவாளியான கனகராஜ் விபத்தில் இறந்துவிட்ட நிலையில் அவர் இறப்பதற்கு முன்பு ஏழு முறை வெளிநாட்டில் இருந்து போன் வந்ததால் வெளிநாட்டு தொடர்பு உள்ளதாக கூறப்பட்டது. இதுகுறித்து இன்டர்போல் போலீசாரின் புலன் விசாரணையில் தற்போதைய நிலை குறித்த நீதிமன்றத்தில் தெரிவிக்க வாய்ப்புள்ளதாக எதிர்பார்க்கப்படுகிறது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியிடம் விசாரிப்பது குறித்து குற்றம் சாட்டப்பட்டோர் தரப்பில் வாதிட வாய்ப்புள்ளது. புத்தாண்டு கொண்டாட்டத்தை ஒட்டி புதுச்சேரியில் மதுக்கடைகள் நள்ளிரவு ஒரு மணி வரை செயல்பட அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. வழக்கமாக இரவு பதினோரு மணி வரை மதுபான கடைகள் திறந்திருக்கும் நிலையில் வரும் முப்பத்தொன்றாம் தேதி மதுக்கடைகள் நள்ளிரவு ஒரு மணி வரை செயல்பட கலால்துறை அனுமதி அளித்துள்ளது. ரெஸ்ட்ரோ பார்கள் மற்றும் திறந்தவெளி மதுபான கொண்டாட்டங்களுக்கும் நள்ளிரவு ஒரு மணி வரை நடைபெற அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. அம்பேத்கர் குறித்து அமித்ஷா பேசிய விவகாரத்தில் அவருக்கு எதிராக இந்தியா கூட்டணி எம்பிக்களும் காங்கிரசுக்கு எதிராக பாஜக எம்பிக்களுக்கும் இடையே நாடாளுமன்ற வளாகத்தில் மோதல் ஏற்பட்டதால் பெரும் பரபரப்பு நிலவியது. ராகுல்காந்தி ஒரு எம்பியை தள்ளிவிட்டதாகவும் படிக்கட்டுக்கு அருகில் நின்று கொண்டிருந்த தன் மீது அந்த எம்பி விழுந்ததனால் காயமடைந்ததாகவும் பாஜக எம்பி பிரதாப் சந்திர சாரங்கி குற்றம் சாட்டியுள்ளார். மல்லிகார்ஜுன கார்கேவும் தள்ளப்பட்டதாக ராகுல்காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பான புகாரின் பேரில் ராகுல்காந்தி மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
நாடாளுமன்ற வளாகத்தில் நடந்த தள்ளுமுள்ளுவில் காயமடைந்த பாஜக எம்பிக்களிடம் பிரதமர் மோடி தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நலம் விசாரித்தார். பாஜக எம்பிக்கள் பிரதாப் சந்திர சாரங்கி மற்றும் முகேஷ் ராஜ்புத் ஆகியோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர்களை மத்திய அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங், பிரகலாத் ஜோஷி, சிவராஜ் சிங் சௌஹான், தர்மேந்திர பிரதான் உள்ளிட்டோர் நேரில் சந்தித்து நலம் விசாரித்தனர். இந்நிலையில் பாஜக எம்பிக்கள் தன்னை பிடித்து தள்ளியதால் முழங்காலில் காயம் ஏற்பட்டு நொண்டிக் கொண்டு நடந்து சென்றதாக மக்களவை சபாநாயகருக்கு காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கடிதம் எழுதியுள்ளார். இந்த விவகாரம் தொடர்பாக மக்களவை சபாநாயகர் விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என கார்கே குறிப்பிட்டுள்ளார். எம்பிக்களை தாக்கும் அதிகாரத்தை எந்த சட்டம் ராகுல்காந்திக்கு கொடுத்தது என மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு கேள்வி எழுப்பியுள்ளார். பாஜக எம்பிக்கள் யாரும் உடல் பலத்தை பிரயோகிக்கவில்லை என்று கூறிய அவர், ராகுல்காந்தி எம்பிக்களை தாக்கவா கராத்தே கற்றுக்கொண்டார் என கேள்வி எழுப்பினார். ராகுல்காந்தி எதிர்க்கட்சித் தலைவராக இருக்கிறார், நாடாளுமன்றம் உங்கள் உடல் பலத்தை காட்டும் இடமல்ல என்றும் கிரண் ரிஜிஜு கண்டனம் தெரிவித்தார். மாநிலங்களவைத் தலைவர் ஜெகதீப் தன்கருக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் நிராகரிக்கப்பட்டுள்ளது. மாநிலங்களவைத் தலைவர் ஆளும் கட்சியின் செய்தி தொடர்பாளர் போல செயல்படுவதாகவும் ஒருதலை பட்சமாக நடந்து கொள்வதாகவும் குற்றம் சாட்டி எதிர்க்கட்சியினர் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்தனர். இந்நிலையில் இந்த தீர்மானத்தை நிராகரித்துள்ள மாநிலங்களவை துணைத் தலைவர் ஹரிவன்ஷ் நாராயண் சிங் விளம்பரம் பெறுவதற்கு உண்மைகளுக்கு புறம்பாக தீர்மானம் இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். கர்நாடக பெண் அமைச்சரின் ஆதரவாளர்கள் அம்மாநில பாஜக மூத்த தலைவர் சி டி ரவியை தாக்க முயன்றதால் கர்நாடக சட்டப்பேரவை வளாகம் போர்க்களமானது. விவாதத்தின் போது அமைச்சர் லட்சுமி ஹெப்பால்கர் சி டி ரவியை பார்த்து கொலைகாரன் என கூறியதாக கூறப்படுகிறது. அதற்கு பதிலளித்த சி டி ரவி பெண் அமைச்சரை விலை மாது என கூறியதாக கூறப்படுகிறது. இதனிடையே பெண் அமைச்சரை தரக்குறைவாக பேசியதாக சி டி ரவியை அமைச்சரின் ஆதரவாளர்கள் சட்டமன்ற வளாகத்திற்குள்ளேயே தாக்க முயன்றனர். இதனால் சட்டமன்ற வளாகமே போர்க்களம் போல மாறியது. இருபத்தி இரண்டாவது சென்னை சர்வதேச திரைப்பட விழாவின் நிறைவு விழா சென்னை சத்யம் திரையரங்கில் நடைபெற்றது. இதில் சிறந்த நடிகருக்கான விருது மகாராஜா படத்திற்காக விஜய் சேதுபதி வென்றார். அதேபோல அமரன் படத்திற்காக சிறந்த நடிகைக்கான விருதை நடிகை சாய் பல்லவி வென்றார். மெய்யழகன் படத்திற்காக மக்களுக்கு பிடித்த நடிகர் என்ற பிரிவில் விருதை அரவிந்த் சாமி வென்றார். வேட்டையன் படத்திற்காக சிறந்த துணை நடிகருக்கான விருது துஷாரா விஜயனுக்கு வழங்கப்பட்டது. லப்பர் பந்து படத்திற்காக சிறந்த துணை நடிகருக்கான விருதை நடிகர் தினேஷ் வென்றார். வாழை படத்திற்காக சிறந்த குழந்தை நட்சத்திரத்திற்கான விருதை பொன்வேல் வென்றார். உலக செஸ் சாம்பியன் குகேஷிற்கு ஆளுநர் மாளிகையில் பாராட்டு விழா நடைபெற்றது. ஆளுநர் ஆர் என் ரவி தலைமையில் நடைபெற்ற விழாவில் ஆளுநர் குடும்பத்தினர், ஆளுநர் மாளிகை ஊழியர்கள் மட்டுமே பங்கேற்றனர். பாராட்டு விழாவில் பேசிய குகேஷ் பெற்றோருக்கும் ஆளுநருக்கும் நன்றி தெரிவித்தார். சிறுவயது கனவு பதினோரு ஆண்டுகளில் நனவானது என்றும் தனது வெற்றிக்கு பின்னால் பெற்றோர் மற்றும் பயிற்சியாளர் பயணித்துள்ளதாகவும் நினைவு கூர்ந்தார். இந்திய அணியில் தான் இருந்திருந்தால் அஸ்வினை இப்படி செல்ல விட்டிருக்க மாட்டேன் என கபில் தேவ் கூறியுள்ளார். சர்வதேச கிரிக்கெட்டில் இருந்து அஸ்வின் ஓய்வு பெற்றுள்ள நிலையில் அவரை கபில் தேவ் பாராட்டியுள்ளார். அஸ்வினை இப்படி ஓய்வு பெற விட்டிருக்க மாட்டேன் என்றும் அவரை மரியாதையுடனும் மகிழ்ச்சியுடனும் அனுப்பியிருப்பேன் என்றும் அவர் கூறியுள்ளார். இதேபோல அஸ்வினுக்கு ஃபேர்வெல் போட்டி நடத்தி அவரை வழியனுப்பி வைத்திருக்க வேண்டும் என முன்னாள் வீரர் பத்ரிநாத் தெரிவித்துள்ளார்.
வெஸ்ட் இண்டீஸ் மகளிர் அணிக்கு எதிரான டி டுவெண்டி தொடரை இந்திய மகளிர் அணி கைப்பற்றியது. நவி மும்பையில் நடைபெற்ற கடைசி டி டுவெண்டி போட்டியில் முதலில் ஆடிய இந்தியா நான்கு விக்கெட் இழப்புக்கு இருநூற்று பதினேழு ரன்கள் குவித்தது. அதிகபட்சமாக கேப்டன் ஸ்மிருதி மந்தனா எழுபத்தேழு ரன்களும் ரிச்சா கோஷ் ஐம்பத்து நான்கு ரன்களும் அடித்தனர். தொடர்ந்து ஆடிய வெஸ்ட் இண்டீஸ் இருபது ஓவர்கள் முடிவில் ஒன்பது விக்கெட் இழப்புக்கு நூற்று ஐம்பத்தி ஏழு ரன்கள் மட்டுமே சேர்த்தது. இதன் மூலம் அறுபது ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்ற இந்தியா டி டுவெண்டி தொடரை இரண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் வென்றது. மெல்போர்ன் விமான நிலையத்தில் ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த பத்திரிகையாளருடன் இந்திய கிரிக்கெட் வீரர் விராட் கோலி வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் சலசலப்பு ஏற்பட்டது. கோலியின் குடும்பத்தினரை ஆஸ்திரேலிய பத்திரிகையாளர் அனுமதியின்றி புகைப்படம் எடுத்ததாக தெரிகிறது. இதனால் கோலி கோபமடைந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாகவும் கூறப்படுகிறது. இது தொடர்பான புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பாஜக எம்பிக்களை தாக்கியதாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி மீது வழக்கு பதிவு. பாஜக எம்பி அனுராக் தாக்கூர், பன்சூரி ஸ்வராஜ் ஆகியோர் அளித்த புகாரின் பேரில் பார்லிமெண்ட் ஸ்ட்ரீட் போலீசார் நடவடிக்கை. அம்பேத்கர் விவகாரத்தில் அமித்ஷா ராஜினாமா செய்ய வேண்டும். மீண்டும் ஒரு திசை திருப்பும் முயற்சியை பாஜக அரங்கேற்றியதாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி குற்றச்சாட்டு. மேட்டூர் அனல்மின் நிலையத்தில் பங்கர் சரிந்து விழுந்த விபத்தில் சிக்கி ஒப்பந்த தொழிலாளர்கள் இரண்டு பேர் பலி. படுகாயமடைந்த தொழிலாளர்கள் மேட்டூர் அரசு தலைமை மருத்துவமனையில் அனுமதி. தமிழக அரசின் சத்துணவு திட்டத்தில் எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழு காலி பணியிடங்களை நிரப்ப அனுமதி. பனிரண்டு மாதம் திருப்திகரமாக பணி செய்யும் தகுதியான பணியாளர்களுக்கு சிறப்பு காலமுறை ஊதியம் வழங்கப்படும் என அறிவிப்பு. சென்னை திரைப்பட விழாவில் சிறந்த திரைப்படம், சிறந்த நடிகை, சிறந்த இசையமைப்பாளர் பிரிவுகளில் விருதை வென்றது அமரன். மகாராஜா படத்தில் நடித்த விஜய் சேதுபதிக்கு சிறந்த நடிகருக்கான விருது அறிவிப்பு. உதகை ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் கொடநாடு வழக்கு இன்று விசாரணை. இன்டர்போல் போலீசாரின் புலன் விசாரணை குறித்த விவரங்களை அளிக்க வாய்ப்பு. நெல்லையில் கொட்டப்பட்ட மருத்துவ கழிவுகளை மூன்று நாட்களுக்குள் கேரள அரசே அகற்ற வேண்டும். தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயம் உத்தரவு. கர்நாடக சட்டப்பேரவை வளாகத்தில் பாஜக தலைவர் சி டி ரவி மீது தாக்குதல் முயற்சி. காங்கிரஸைச் சேர்ந்த பெண் அமைச்சரின் ஆதரவாளர்கள் பாஜக தலைவர் சி டி ரவியை தாக்க முயற்சித்ததால் பரபரப்பு. வெஸ்ட் இண்டீஸ் மகளிர் அணிக்கு எதிரான கடைசி போட்டியில் இந்திய அணி அபார வெற்றி. டி டுவெண்டி தொடரையும் கைப்பற்றி அசத்தல். இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.